மலை பிரதேசம் அப்படிங்கிறப்ப அந்த வனவிலங்குகளுடைய தொல்லைகள் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
ஆரம்ப காலகட்டத்தில் இருந்ததுங்க நாய்கள் தான்.
ம்.
நாய்களுக்கு வந்து என்னன்னா நம்ம சிறுசுல இருந்து அந்த பழக்கப்படுத்திட்டோம்னா எந்த விலங்குனா புதுசா வந்தாவே அது கண்டுபிடிச்சிக்குதுங்க.
சரிங்க.
நாம கூட தூங்கிடுறோம், கேமரா கூட. வீட்டு தேவைகளுக்குன்னா ஒரு 4 கொட்டையும் ஒரு சேவலை வச்சுட்டாவே அது அதிகபட்சமானது. இப்ப திருப்பத்தூருங்க, சென்னை, கன்னியாகுமரிங்க, நாகர்கோயில், மைசூர் கொடுத்துட்டு இருக்கிறேங்க. இங்க பொள்ளாச்சி லைன் கொடுத்துட்டு இருக்கிறேங்க. திருப்பூர், தாராபுரம் இந்த லைன் ஃபுல்லுமே கொடுத்துட்டு இருக்கிறேன். இப்போ ஈரோட்டில இருந்து கூட நம்ம சிட்டில இருந்து கூட வந்து முதல்ல சளி வருங்கன்னா அப்புறம் வெள்ளை கழிச்சல், அப்புறம் பச்சை கழிச்சல், அப்படியே ராணிக்கட்டாகி நோய் வந்துருங்க. நம்ம என்னன்னா சளி வர்றதுக்கு முன்னாடியே நம்ம இயற்கை முறையை தடுத்துக்கிறோங்க. நம்ம கிட்ட செங்கருப்பு இருக்குதுங்க, மயில் இருக்குதுங்க, பூதி இருக்குது, வெள்ளை கொக்கு வெள்ளையும் இருக்குதுங்க. சேவல் ஒரு 80 ஆட்டம் இருக்குதுங்க. தாய்க்கோழி பார்த்தீங்கன்னா ஒரு 450 இருக்குது. என்னுடைய இந்த இடத்துல மேய்ச்சல் முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு 200 சில்லறை வச்சிருக்கிறேங்க. முதல்ல சந்தையில் கொண்டு போய் கொடுத்துட்டு இருந்தேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 1 மந்த் கொஞ்சம் 2 மந்த் கொஞ்சம் ஆர்டர் மீன் பேரில் இப்போ நான் டெலிவரி பண்ணிட்டு இருக்கிறேங்க பார்சல் சர்வீஸ் மூலியமா.
organic factory நேயர்களுக்கு வணக்கம். இப்போ எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்தியமங்கலத்துக்கும் கோபிக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு பண்ணையில இருக்கோம். மலை பிரதேசங்களை வளர்க்கக்கூடிய நாட்டுக்கோழிகளை எப்படிலாம் வளர்க்குறாங்க அப்படிங்கறத பத்தின ஒரு முழுமையான வீடியோ தான் இது. சிவா நாட்டுக்கோழி பண்ணை அப்படிங்கிற இடத்துல தூய்மையான பெருவிடை கோழிகளை ரொம்பவே சிறப்பாக வளர்த்திட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 300ல இருந்து 400 கோழிகள் வரைக்கும் ஸ்டாக் வச்சு இந்த மாதிரியான மேய்ச்சல் முறையிலேயே ரொம்ப சிறப்பாக வளர்த்திட்டு இருக்காங்க. மெயினா வந்து கொடுக்கறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கறிக்கு தான் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இங்கே கோபிக்கும் சக்திக்கும் இடையில இருக்குதுங்க. இது கொங்கரபாளையங்க. கொங்கரபாளையத்துலேருந்து உள்ள வந்தீங்கன்னா அவுட் ஒரு 2 கிலோமீட்டர் வந்தாலும் அமைஞ்சிருக்குதுங்க நம்ம இடங்க.
சரிங்க.
பார்த்தீங்கன்னா இங்கே கேஎன்பாளையத்துக்கும் கொங்கரபாளையத்துக்கு இடையில அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பண்ணைகள் பார்த்தீங்கன்னா 11 வருஷம் ஆச்சுங்க. இப்போ 10 வருஷம் முடிஞ்சு 11 வருஷம் அடி எடுத்து வச்சிருச்சுங்க. நான் மேய்ச்சல் முறையில் 1-2 கோழிகள் தான் வச்சுட்டு வளர்த்திட்டு இருந்தேங்க. அது ஒரு வளர்ச்சி போக்கில் என்ன ஆச்சுன்னா ஆர்வத்தின் அடியால அதிக உற்பத்தி வந்ததுனால சந்தைகளுக்கும் எங்க கொண்டு இறைச்சிகளுக்கும் வளர்த்தி கொண்டு வித்துட்டு இருந்தேங்க. இப்போ எப்படின்னா உற்பத்திகள் அதிகமாகல 1 மாசத்துக்கு கொஞ்சம் 2 மாசத்துக்கு கொஞ்சம் கொண்டு கொடுக்கணுங்கிற எண்ணிக்கையில் இதாயிடுச்சுங்கண்ணா.
கண்டிப்பா.
அந்த இடத்துல வந்ததுதான். ஏன்னா ஏன் இந்த இடத்துல நான் சூஸ் பண்ணுங்கன்னா நிறைய விவசாய இடங்கள்ல நம்ம அதை பயன்படுத்துறோம்னா விவசாய பூமிக்குள்ள போகுது, நம்ம மேய்ச்சல் முறையில் பண்றாங்க, அதனால சிக்கலா இருக்குது. அதனால இது மலைப்பிரதேசங்கள்ல வெள்ளாமை இல்லைங்க. நம்ம இது கோழிகளுக்கு வந்து என்னன்னா மிருகங்கிட்ட இருந்து பாதுகாத்தா போகுது, மனிதங்கிட்ட இருந்து பாதுகாக்க தேவையில்லை அப்படிங்கிற இடத்த இந்த இடத்த நான் சூஸ் பண்ணிட்டுங்க.
சரிங்க. கண்டிப்பா.
விளையாட்டுக்குன்னு வச்சிருக்கிறாங்களா அந்த கோழியிலேருந்து பிரிச்சு எடுத்தது தாங்க. அந்த இடத்து தான் 3 கிலோ 4 கிலோ சைஸ் வர மாதிரி அது நான் இறைச்சிக்காக பயன்படுற மாதிரி கொடுக்குறேங்க. தூய பெருவிடை.
மேய்ச்சல் முறையிலேயே வளர்க்கக்கூடிய கோழிகள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இதுக்கு நீங்க ஏதாவது தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஃபீட் ஏதாவது கொடுப்பீங்களா?
இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா இது கம்பு மக்காச்சோளம் கொடுத்துக்கிறேங்க. அதோட கம்பெனி தீவனம் கொடுத்துருங்க. ஏன்னா முட்டைக்கு ஏச்சிங் பண்றதுனால முட்டைக்கு கோழி தீவனம் சத்து கிடைக்கலன்னா முட்டையினுடைய வரத்து கம்மியாகுதுங்க.
சரிங்க.
அதனால கம்பெனி தீவனமும் பயன்படுத்திக்கிறேங்க. அது ஒரு வேளை இது ஒரு வேளை மாற்றி மாற்றி போட்டுக்கிறேங்க.
கண்டிப்பா.
பெரும்பாலும் மேயர் தான். சேவல் ஒரு 80 ஆட்டம் இருக்குதுங்க. தாய் கோழி பார்த்தீங்கன்னா ஒரு 450 இருக்குது. என்னுடைய இந்த இடத்துல மேய்ச்சல் முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு 200 சில்லறை வச்சிருக்கிறேங்க. வெளி தோட்டங்களையும் மேய்ச்சல் முறையில் விட்டு முட்டையை கலெக்ட் பண்ணிக்கிறது, கொஞ்சம் கலெக்ட் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா இங்கே இப்போ புதுசாக நம்ம அதிகப்படுத்த முடியறது இல்லைங்க.
சரிங்க.
அதனால இது அதிகமாக இருந்தாலும் ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுக்குது அப்படிங்கிற முறையில் மேய்ச்சல் முறையில் பண்ணுறதுனால தோட்டங்களை விட்டு முட்டையை கலெக்ட் பண்ணிக்கிறேங்க.
ம். ஓ, அதாவது விவசாயிகள்கிட்ட கொடுத்து அவங்க வளர்த்தி கொடுக்குற மாதிரி.
பண்ணிக்கிறேன், வளர்த்தி கொடுக்குற மாதிரி பண்ணிக்கிறேங்க.
சரி சரி.
கொஞ்சம் கடினமாக தான் இருந்ததுங்க ஆரம்ப காலத்தில். இப்போ வந்து மெயின்டைன் பண்ணுறது ஈஸியாக இருக்குதுங்க. அதுக்கான நோய் எதிர்ப்பு சக்தியான தடுப்பூசிகளை போட்டுக்கிறதுனால பரவலாக வரதில்லைங்க.
சரிங்க.
மேய்ச்சல் முறையில் வைக்கிறதுனால அந்த தொந்தரவுகளுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
கண்டிப்பா. எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் அந்த மார்க்கெட்டிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ இப்போ நம்மளுடைய கோழிகளை எப்படி மார்க்கெட்டிங் பண்றீங்க?
இப்போ மார்க்கெட்டிங் பார்த்தீங்கன்னா முதல்ல சந்தையில் கொண்டு போய் கொடுத்துட்டு இருந்தேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 1 மந்த் கொஞ்சம் 2 மந்த் கொஞ்சம் ஆர்டர் பேரில் இப்போ நான் டெலிவரி பண்ணிட்டு இருக்கிறேங்க பார்சல் சர்வீஸ் மூலியமா. இப்போ பார்த்தீங்கன்னா வரும் காலங்களில் ஒரு நாள் கொஞ்சம் கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன்.
அதாவது நாட்டுக்கோழிகள்ல பெருவிடையிலேயே நிறைய கலர்கள் சொல்லுவாங்க, நிறைய ரகங்கள் சொல்லுவாங்க. ஸோ நம்மகிட்ட எந்த மாதிரியான இதெல்லாம் இருக்கு?
நம்மகிட்ட செங்கருப்பு இருக்குதுங்க, மயில் இருக்குதுங்க, பூதி இருக்குது, வெள்ளை கொக்கு வெள்ளையும் இருக்குதுங்க. பல கலர்கள் எல்லாமே கலந்து வச்சிருக்கிறேங்க, கீரி தவிர.
ம். சரிங்க. அது எதனால கீரி மட்டும் சூஸ் பண்ணீங்க?
அந்த கீரியை சூஸ் பண்ணலீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா அசல் கிராஸ்லேயும் நிறைய வருதுங்க.
சரிங்க.
நம்மளுக்கு அந்த கீரி கலெக்ஷன் ஆகும் போதுன்னா அசல் கிராஸ் நம்மளுதும் ஒரே மாதிரி தெரியுங்க.
ம்.
அப்போ நான் தூய ரகத்துக்குள்ள போயிருந்தனால நான் இந்த ரகத்தை சூஸ் பண்ணியிருக்கேன்.
மலை பிரதேசம் அப்படிங்கிறப்ப அந்த வனவிலங்குகளுடைய தொல்லைகள் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
இது நம்ம வராத தடுத்துக்கிறதுக்குன்னு இயற்கை முறையிலன்னு பார்த்தீங்கன்னா நாய்கள் தான்.
ம்.
நாய்களுக்கு வந்து என்னன்னா நம்ம சிறுசுலேருந்து அந்த பழக்கப்படுத்திட்டோம்னா அந்த எந்த விலங்குனா புதுசாக வந்தாவே அது கண்டுபிடிச்சிக்குதுங்க.
சரிங்க.
நாம கூட தூங்கிடுறோம், கேமரா கூட அது எடுக்காது. அந்த நாயும் அதனுடைய வாசனைகள் வச்சு கண்டுக்குதுங்க.
சரிங்க.
இப்போ நாய்கள் தான் முழுக்க முழுக்க நம்மளை பாதுகாக்குது.
ம்.
பென்சிங்கில் ஓட்டுக்கிறது ஒரு மெத்தேடுங்க. பென்சிங்னா அந்த அளவுக்கு நம்ம செலவு பண்ணி அமௌண்ட் எடுக்கிறது ரொம்ப சிரமங்க.
சரிங்க.
இப்போ இதுங்கிறது ஈஸியாக போயிடுது நம்மளுக்கு. காவல் நாய் தான்.
சரிங்க. அதாவது இப்போ ஏதாவது ஒரு பறவை வந்தாலோ அல்லது ஏதாவது வனவிலங்குகள் வந்தாலோ சவுண்ட் விட ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க, நாய் தான் நம்மளுக்கு முன்னாடி அது அலர்ட் ஆகிக்குதுங்க.
ஓ சரி. அதாவது நோய் மேலாண்மைன்னு பார்க்கும்போது நம்மளதுல எந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
ஆனால் நோய் மேலாண்மைங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய சளி, முதல்ல சளி வருங்கன்னா அப்புறம் வெள்ளை கழிச்சல், அப்புறம் பச்சை கழிச்சல், அப்படியே ராணிக்கட்டாகி நோய் வந்துருங்க. நம்ம என்னன்னா சளி வர்றதுக்கு முன்னாடியே நம்ம இயற்கை முறையை தடுத்துக்கிறோங்க. இயற்கை மருந்தும் கொடுத்துக்கிறோங்க, இங்கிலீஷ் மெடிசன் கொடுத்து அதை கரெக்ட் பண்ணிக்கிறோங்க. சளி வராத இருக்கிறதுக்கான முயற்சி நம்ம தடுப்பூசி மாதம் தோறும் ஒரு தடுப்பூசி, லசோட்டா கொடுத்துறேங்க. அந்த முறையில் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
கண்டிப்பா. ஆனா இப்ப நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து எப்படி வளர்ப்புக்காக கொடுக்குறீங்களா இல்ல கறிக்கு தான் கொடுக்குறீங்களா?
நான் வந்து கறி மீட்டுக்கு தான் கொடுக்குறேங்க.
சரிங்க.
3 to 3.5 kilo size சேவலை வருங்க.
ம்.
மீட்டுக்கு தான் வருங்க. தூய பெருவிடை.
நல்ல தரமான கோழிகள் இருக்கும்போது அதை நீங்க ஏன் வந்து வளர்ப்புக்கு நல்ல தரமான பேரண்ட்டுக்கு கொடுக்குறாங்களே, நல்ல லாபம் இருக்குமே அதுல?
என்னங்கன்னா நம்ம ஒரு லைனேஜ்னு சொல்லி கொடுக்கறதுனால என்ன ஆகுதுன்னா எல்லாருமே கிட்டையும் போய் சேராதுங்க.
சரிங்க.
நம்ம இறைச்சிக்குன்னு கொடுக்கறதுனால என்ன ஆகுதுன்னா எல்லாத்துக்கும் சேர்ந்து போய் சேருங்க.
ம்.
நம்மளுக்கு சேல்ஸ் வந்து அதிகமாகுங்க.
ம்.
அப்போ நம்ம என்னன்னா லைனேஜ் லைனுன்னு சொல்லி கொடுக்கறதுனால விலைகள் அதிகமாக காஸ்ட்லி சொல்லுவாங்க. அப்போ நம்ம உற்பத்தியும் அதிகம் பண்ண முடியாது, கொடுக்க முடியாதுங்க.
சரி.
மக்கள்கிட்ட போய் சேராதுங்க.
சரிங்க.
தூய பெருவிடைங்க பார்த்தீங்கன்னா ஒரு 13 முட்டை விடுவிடுதுங்க. ஒன்று கலெக்ட் பண்ணிங்க இன்குபேட்டர் மூலியமா குஞ்சும் பொரிச்சுக்கிறேங்க. தாய்க்கோழிகள் மூலியமா அடைய வச்சும் பொரிச்சுக்கிறேங்க. அது ரெண்டு மெத்தட் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
சரிங்க. ஆனா இப்ப குஞ்சுகள் கேட்கறாங்க அப்படின்னா மினிமம் எத்தனை சிக்ஸ், அதாவது எத்தனை மினிமம் எவ்வளவு பண்ணுவீங்கண்ணா நீங்க?
ஒரு 10 குஞ்சு கேட்டாங்கன்னா தான் பண்ண முடியும். ஏன்னா ரெண்டுமே கோபிக்கும் சத்திக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கையில இப்போ நம்ம போக்குவரத்து செலவு இருக்குதுங்க. அப்போ 1 2 கேட்டாங்கன்னா கொட்டி கொடுக்க முடியாது.
சரி.
சம்திங் அங்கே பார்த்தீங்கன்னா கண்ட்ராக்டர்களுக்கு நம்ம சிலது காசு கொடுத்து தான் பண்ண முடியுதுங்க.
கண்டிப்பாங்க.
அப்போ இதெல்லாம் இருக்கிறதுனால ஒரு 10 குஞ்சுனா தான் மினிமம் பண்ண முடியுங்க.
சரி.
பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பத்தூருங்க, சென்னை, கன்னியாகுமரிங்க, நாகர்கோயில், மைசூர் கொடுத்துட்டு இருக்கிறேங்க. இங்கே பொள்ளாச்சி லைன் கொடுத்துட்டு இருக்கிறேங்க. திருப்பூர், தாராபுரம் இந்த லைன் ஃபுல்லுமே கொடுத்துட்டு இருக்கிறேன். இப்போ ஈரோட்டில இருந்து கூட நம்ம சிட்டிலேருந்து கூட வந்து எடுத்து வராங்க.
சரிங்க.
இப்போ நம்ம லோக்கலில் பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்து கோபிக்குள்ளேயுமே ஒரு சுற்றுல ஒரு 100 தோட்டத்துக்கார வந்து எடுத்து வராங்க.
சரிங்க. பண்ணையினுடைய அடுத்த கட்ட இலக்குன்னா என்ன சொல்லுவீங்க?
அடுத்த கட்ட இலக்குன்னா ஒரு நாள் குஞ்சுகளாக கொடுக்குற கான்செப்ட் வச்சிருக்கிறேங்க.
சரிங்க.
இப்போ மாதம் ஒரு மாதம் 2 மாதமாக கொடுத்துட்டு இருக்கிறேங்க. அடுத்த ஒரு நாள் குஞ்சா கொடுக்கறதுக்கு இருக்குது. இப்போ மக்களுடைய தேவைகளை பொறுத்து தான் நான் அதிகமாக உற்பத்தி பண்ண இடத்துல இருக்கிறேங்க.
சரிங்க.
ஏன்னா உற்பத்தி பண்ணி வச்சுட்டு சேல்ஸ் பண்ண முடியலன்னா ரெண்டுமே இந்த இடத்த விட்டே வெளியே போக வேண்டியது வந்துடுங்க.
சரிங்க. நிறைய பேர் வந்து சரி நம்ம வீட்டு தேவைக்காக மட்டும் வாங்கி வளர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்களே. ஸோ அவங்க அவங்க வீட்டு தேவைக்குன்னா எத்தனை சேவல் எத்தனை பொட்டைகள் இருந்து கரெக்டாக?
வீட்டு தேவைகளுக்குன்னா ஒரு 4 பொட்டையும் ஒரு சேவலை வச்சுட்டாவே அது அதிகபட்சமானது.
சரிங்க.
இப்போ இடங்களை பொறுத்து அதை அதிகப்படுத்திக்கலாங்க.
ஆனா இப்போ ஒரு சேவலை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் எத்தனை இதுக்கு ஒன்று விடலாங்க?
அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சங்கிறது 5ங்க. 4 இருந்தாவே அதனுடைய உயிர் திறன் அதிகமாக இருக்குங்க.
சரிங்க.
பொறிப்பு திறனும் அதிகமாக இருக்குங்க.
ஸோ 5க்கு மேலே வைக்கக்கூடாது இல்லைங்க?
5க்கு மேலே வச்சுக்க கூடாதுங்க. அதுக்கு மேலே போகல முட்டைகளோட எண்ணிக்கை அதிகமாகுங்க.
சரிங்க.
பொறிப்பு திறன் குறைஞ்சிருங்க.
ஓஹோ, அந்த குவாலிட்டி குறைஞ்சிருங்க.
குறைஞ்சிருங்க.
சரி சரிங்க. இப்போ விலை அப்படின்னு பார்க்கும்போது என்ன விலையை நான் கொடுத்துட்டு இருக்கீங்க?
இன்னும் ஒரு மாதம் குஞ்சு பார்த்தீங்கன்னா 240 ரூபான்ட்டு, 2 மாதம் குஞ்சு 350 ரூபான்ட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்கண்ணா.
சரிங்க.
பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் அனுப்பிட்டு இருக்கிறேங்க.
ம்.
டிரான்ஸ்போர்ட் மூலியமா இந்த பண்ணிட்டு இருக்கிறேங்க.
சரிங்க. சரிங்க. அதாவது இப்போ பேரண்ட்டாக வேணுங்கிறவங்களுக்கு கொடுப்பீங்க இல்லைங்களா?
பேரண்டாக கொடுக்கறது இல்லைங்க. நம்ம 6 குஞ்சுகளாக மட்டும்தான் கொடுக்குறேங்க.
பேரண்ட்டு கொடுக்குறது. சரிங்க. என்ன காரணத்தினால அது?
பேரண்ட்டுங்கன்னா நம்மளுக்கு உற்பத்திக்கு அதிகப்படுதுங்க. இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா 3 மாதத்து குஞ்சு வேணும்பாங்க.
ம்.
ஒருத்தர் தாய்க்கோழின்னு வேணுங்கிறாங்க. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா அடக்கோழி வேணுங்கிறாங்க.
ம்.
இப்போ இப்படியெல்லாம் நம்ம கொடுத்துட்டு இருக்க முடியாது. நம்ம குஞ்சா கொடுத்துறோங்க, இப்போ அவங்க பெருசு பண்ணிக்கிறதா.
சரிங்க. ஆனால் நம்மளுடைய சிவா ஃபார்ம்ஸில் இருக்கக்கூடிய தூய்மையான பெருவிடை நாட்டுக்கோழிகளை பற்றி சிறப்பாக காமிச்சிருந்தீங்க. நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றிங்க.